ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வேலையை பாக்குறேன். அவரு விஜய் கிட்ட கோடிகளை வாங்கிக்கிட்டு சீமானை ஏமாத்துற வேலையை பாக்குறாரு. அப்ப அவரு பேசிக்கிட்டே சீமானும் அவரும் இருக்கும்போது விஜய் தன்னை சீமா சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை சீமானு கொடுத்து பல நண்பர்கள்ட்ட சீமான அதை ஒரு பேசக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்டையும் பகிர்ந்தக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது நான் ஏமாத்துறோம், மோசடிக்காரன், மோசடித்தனம் தான் விஜய்க்கு வேலை, அலட்டாருங்கன்னு நான் சொன்னேன். இன்னும் நண்பர்கள் கூட உண்டு, பலர் அது இருந்தாங்க. அப்ப அந்த ஜான் ஆரோக்கியசாமி இவங்க பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமானு ஒரு ஃப்ராடு செய்தியை, இந்த கருத்து கணிப்பு இது எல்லாமே ஃப்ராட் பசங்க, மொத்த பசங்களும் ஃப்ராட் பசங்க தான். இந்த மாதிரி ஃப்ராடு மார்க்கெட்டிங் பண்றதுல கில்லாடிங்க. இவங்களுக்காக பண்ணக்கூடிய மற்ற முகங்களை பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த வேலையை குமுதர் போர்ட்டல்ல பண்ணாப்ல. அப்ப நாம வந்து உடனே சொன்னோம், மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணுவாரு, குமுதர் போர்ட்டல்ல வந்தது ஃப்ராடு செய்தி, பலம் நிரூபிக்காத விஜய் பொசிஷன் சிவாஜி மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு நாம பதில் அதை சொன்னோம். இந்த கட்டத்துலதான் சீமான் வந்து தம்பி வேணா ஏன் தலைமையில வாங்குற கருத்தை சொன்னாரு. அப்ப சீமான்ட்ட மோசடி பண்ணதான் முயற்சி பண்ணாப்ல ஜான் ஆரோக்கியசாமி. சீமான் தான் திரும்ப அலர்ட் ஆயிட்டு தம்பி வேணா என் கூட வானாப்ல. அது பிறகு பெரியார் கொள்கை தலைவரானதும் கருவாட்டு சாம்பார்னு விமர்சித்ததெல்லாம் நமக்கு தெரியும். இந்த முயற்சியில சீமானை ஏமாத்தக்கூடிய முயற்சியில பலம் நிரூபிக்காத மோசடித்தனம் வந்து முதல்ல அறுந்து போகுது. அப்புறம் உள்ளாட்சி தேர்தலில் முன்னாடி வந்து